வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
ம் இது நான் வந்து கேள்விப்பட்டேன். இது வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு உங்களை கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். இது என்ன படித்தேன்னா, sometimes we fill our days with too many things to do because we are afraid of the silence that may show us if we don't keep ourselves busy. நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம எல்லாரும் பிஸி பாடியாக ஏன் இருக்கோம்னா, நம்ம பிஸி பாடியாக எல்லாமே நிறுத்தினோம்னா ரியாலிட்டி நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஸோ டு அவாய்ட் ரியாலிட்டி நம்ம எப்பயும் பிஸியாக இருக்கோம். அது உண்மையாக இருக்கலாமா?
கரெக்டு. இது வந்து அப்பா ரொம்ப சம மாஃபாம்பா, மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் achievement.
ம் ஆமாம். If you have nothing to do, don't do it here.
ஆமாம் அப்படிம்பார்.
ம் ஆமாம்.
ஸோ பேசிக்லி என்னென்னா, நான் என்ன யோஜனை ப்ரோக்ராமிங்னா, ஏதாவது நீ பண்ணிகிட்டே இருக்கணும், நீ பிஸியாக இருக்கன்னு உலகத்துக்கு காட்டணும், உனக்கு உனக்கே காட்டிக்கணும், அப்படியே நம்ம ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆ ம் ம்
There are sometimes in this உலகத்தில் where there is nothing to do and you have to sit silent.
ம் Ah
Pascal சொன்ன ஒரு இடத்துல, all of mankind's problems comes from the inability to sit silently in a room.
ம் ம்
Blaise Pascal. Pascal என்ன சொன்னார்னா, மனிதனாக பிறந்தவனோட ப்ராப்ளம் என்னன்னா, ஒரு ரூமில் சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னார்.
கரெக்ட்.
ரமண மகர்ஷி ரமண மகர்ஷிகிட்ட சொன்னது என்னன்னா, என்ன நடக்குமோ நடந்தே தீரும், அதனால் சும்மா இருப்பதே மேல்.
ம்
So our inability to stay silent and watch things, we want to do something.
ம்
நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். Sometimes the best thing is somebody is really making a mistake. The best thing is to do is allow him to do that mistake, to stay silent. அந்த எபிலிட்டி நம்மள்கிட்ட இருக்குது இல்லை. ஏன்னா மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பானோ, இவன் சும்மா உட்காந்துட்டு இருக்கான், இவன் வேலை செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைக்கிறான்னு நினச்சிக்கிட்டு அவனை எப்படியாவது பிஸியாக்கணும்னு பார்க்கலாம். So in your entire life only twenty percent of your life will be very productive. The balance eighty percent வந்து அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை நோக்கி தான் போகும். So you have to spend a lot of time preparing for that twenty percent. அந்த இருபது பர்சன்ட் எப்போ வரும் தெரியாது. டெண்டுல்கர் ஏஜில் அது பதினஞ்சுலேருந்து நாற்பது வந்து கேம் முடிஞ்சிருச்சு. நாற்பது வயசோட அவனோட எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தானோ அது முடிஞ்சிருச்சு.
கஷ்டம்தான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவன் ப்ரைஸை வாங்கிப்பான், இங்கே போகிறான் அங்கே போகிறான், ஏதாவது ஈவெண்ட்டுக்கு போகிறான், கமெண்ட்ரி கூட சொல்ல முடியாது பாவம். ஏதாவது இங்கே போய் அங்கே போய் கிரிக்கெட்டை பற்றி நாலு வார்த்தை பேசி ட்வீட் பண்ணி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போய் ரிப்பன் கட்டி ஜிலேபி சாப்பிட்லாம். பட் அதோட கேரியர் ஓவர்.
கஷ்டம் தான்.
ஸோ ராகுல் டிராவிட் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன பண்ணார்னா, கோச்சாக ஒரு பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ கமெண்ட்ரி சொல்லுவார். So how to extend your career, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அது கவாஸ்கர் என்ன பண்ணான்னா, போய் கமெண்ட்ரியில் உட்காந்துட்டான். இங்கிலீஷ் நல்லா பேசுவான். அந்த ஜெனரேஷனில் நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடிய, டெலிவிஷன் வந்தபோது நல்லா இங்கிலீஷ் கூட பேசிய கூட ஒரே இந்தியன் கிரிக்கெட்டர் கவாஸ்கர்.
கரெக்ட்.
அதனால் போய் உட்காந்துட்டான். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அது நைன்டீன் எயிட்டி எயிட்டில் eighty seven he retired.
Correct. Ravi Shastri அவனை பாட்டு தான் சூடு போட்டுருந்து.
கரெக்டாக இமீடியட்டாக வந்து cricket became a global sport. அன்னிலேருந்து commentary சொன்னவன் நியர்லி தேர்ட்டி எயிட் இயர்ஸாக கமெண்ட்ரி சொல்கிறான். So had a career, seventeen year career as a batsman.
batsman.
அதை லிவரேஜ் பண்ணி he increased it to thirty five years as a media commentator. Shastri is doing the same thing. தொட்டும் தொடாமல் பண்ணிட்டு கோச்சாகவும் இருந்துட்டு இழுத்துன்னு இருக்கிறான்.
அதான் இம்ரான் கான் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே விட்டது.
பாலிடிக்ஸில் போய் ஜெயிலில் இருக்கிறான். ஜெயிலில் கூட இது வெரி இம்பார்ட்டன்ட் பீரியட். நீங்கள் வந்து நெல்சன் மண்டேலா இருபத்தேழு வருஷம் ஜெயிலில் இருந்தான்.
ட்ரூ.
ஸோ அப்போ இன்விக்டஸுங்கிற போயமாக தான் அவன் சொன்னான், I am the master of my ship and the captain of my soul. உன்னால் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருக்க முடியணும். மண்டேலாவால் இருபத்தி ஏழு வருஷம் சும்மா இருந்தப்புறம் தான் ஜெயிலேருந்து வந்து he became the leader of his people, Madiba.
ஆமாம்,
So whether it is Gandhi or Nehru, they have spent more than twelve to fifteen. Nehru spent twelve years in jail totally. அவன் எழுபத்தஞ்சு வயசு செத்து போனதில் பன்னெண்டு வருஷம் he was in jail.
புரியுது. இப்போ நீங்கள் புரியுது. நீங்கள் ரிவர்ஸ்லேயும் சொல்லும்போது நீங்கள் சொன்னதை பார்த்தா ஏன் ஜெயிலில் அப்படி கிரியேட்டே பண்ணாங்கன்னா, நம்ம மனிதனால சும்மா இருக்க முடியாததுனால ஒரு பெரிய இருக்கிறதே பெரிய டார்ச்சரே வந்து ஒரு குகைக்குள்ள போட்டு பூட்டி வைக்கிறது தான்.
Jail, ஆம் ஆமாம், பெரிய டார்ச்சர். அதனால தான் உன்னை ஜெயிலுன்னு ஒன்று க்ரியேட் பண்ணான்.
ஏன்னா அது நமக்கு நம்ம நம்ம விஷயம் நல்லா இருந்ததுன்னா we won't mind sitting in jail.
நீ அப்படியே உட்காந்துட்டே இருப்பல்ல வேலைக்கு ஏதாவது சோறப்போ.
ஆமாம், ஜாலியாக இருப்பேன். மூணு வேளை சோறு வேலை போடுறான்.
பட் நீ வந்து உன் மனசு விவேகா சூடாமணியில் சங்கராச்சாரியா சொன்ன மாதிரி, he wrote a text called Viveka Chudamani. அதில் அவர் என்ன சொன்னார், ஹியூமன் மைண்டு ஒரு குரங்கு, அது இங்கே அங்கே தாவும்.
ஆமாம்
அது சாதாரண ம குரங்கு இல்லை, கல் குடித்த குரங்கு. வெறும் கல் குடித்த குரங்கே இங்கே அங்கேன்னு தாவும். அதோட வாலை தேள் கொட்டினா என்னெல்லாம் பண்ணும், தேளும் கொட்டி கல்லும் குடிச்சு ஒரு குரங்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதுதான் ஹியூமன் மைண்டு. அதனால தான் உன்னால் சைலண்ட்டாகவே இருக்க முடியாது. அதனால தான் ரமணர் என்ன சொன்னால், குவைட்டன் the mind. புத்திஸ்ட்லேயும் அதே ப்ராக்டிஸ் தான், how to quieten the mind. Tibetan meditation ப்ராக்டிஸே மூச்சை மட்டும் பாரு.
ஆமாம்,
அதுதான் எட்டர்னல். ஏன்னா மூச்சு முடிஞ்சிடுச்சுன்னா உன் லைஃபே ஓவர்.
கரெக்ட்.
ஸோ மூச்சை மட்டும் பாரு. இது எல்லாமே ஆல் ரிலிஜன், ஈஸ்டர்ன் ரிலிஜன் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, எப்படி நீ சைலன்ஸை மேனேஜ் பண்ண முடியும் without thinking of anything. நீ ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறத விடு, நீ உள்ளே உட்காந்து வேறு ஏதாவது யோசிச்சாமல் இருக்கணும். You have to stay in the present.
ஆமாம், அப்பார விபாசனா மாரி தான், அப்பார விபாசனா மாரி தான்.
Ah ah so he struggled,
ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார்.
but he manage ten days.
ஆமாம், எப்படி தான் மேனேஜ் பண்ணாரு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
ஸோ எப்படி நீ வந்து செல்ஃபில் இருக்க முடியும், how to remain silent and how to be focused in this moment. நாளைக்கு என்ன பண்ண போகிறேன், நாளைக்கு என்ன பண்ண போகிறேன், நேற்று என்ன பண்ணேன், முந்தா நேற்று என்ன பண்ணேன்னு பார்க்காம இப்போ நான் வினோட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
அதான் நான் நினச்சி பார்த்தேன், நீங்கள் ஒரு பத்து நாள் நீங்கள் விபாசனா பண்ண போயிட்டா உங்கள் மக்கள் மணி பேச்சில் என்ன ஆகிடுமோன்னு எனக்கு தெரில. நாடே ரெண்டாக
நாடெல்லாம் நான் பட் நான் என்ன சொல்ல வரேன்னா,
ம் S, jokes aside.
the ability to stay in the present is the most important thing.
ம்
அது உங்களால் பண்ண முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு சைலன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
நம்ம தட்சிணாமூர்த்தி.
ஆமாம், அந்த சைலன்ஸ் பண்ண முடியலன்னா உன்னால் வந்து if you cannot மௌனமாக ஒரு இடத்துல உட்கார முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் அதனால தான் we act try to act busy. என்ன தோணும்னா, நான் வேலை பண்ணாமல் ஒரு இடத்துல மௌனமாக உட்காந்துருந்தேன் வேலையை விட்டு தூக்கிடுவான் முதலாளி. ஸோ டு இம்ப்ரெஸ் தி முதலாளி I will act பிஸின்னு ஆக்ட் பண்ணுவோம். அது பேர் தான் மாஃபா. கடைசியில் ரிசல்ட் என்ன வரும்?
ஒன்றும்
அது ஸோ when you have to stay silent, you have to remain silent.
புரிஞ்சுடுத்து. ம்
This is important part of preparation for life. இல்லாட்டா உன்னால் எங்கேயுமே பண்ண முடியாது.
புரிஞ்சுடுத்து. Thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.